நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். அக்குபஞ்சர்ல வந்து ரொம்ப சிறப்பான ஒன்று கேட்டீங்கன்னு சொன்னா காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர், அழகுக்கலை அக்குபஞ்சர்னு பேரு. இந்த அழகுக்கலை அக்குபஞ்சர் அப்படின்னு சொன்னா நம்ம தலையிலிருந்து பாதம் வரைக்கும் தலையில வந்து ஹேர் ஃபாலிங் அரெஸ்ட் பண்றது, ஐப்ரோ கரெக்ஷன், நோஸ் மாடிஃபிகேஷன், பல்லு அமைக்கி விடுறது, இந்த சின் அதிகமாக இருந்தால் குறைக்கிறது, இந்த இந்த கண்ணு தசையை குறைக்கிறது, இங்கே தொங்கு தொங்குற தசையை வந்து குறைக்கிறது, ப்ளஸ் வந்து கழுத்துல சுருக்கம் இருந்தா இது பண்றது, அது மாதிரி தொப்பை குறைக்கிறது, ப்ளஸ் மாடிஃபிகேஷன், குல்டியல் மசில்ஸ் வந்து குறைக்கிறது, தை அதாவது தொடையினுடைய தசை பகுதி அதிகமாக அதை குறைக்கிறது, ப்ளஸ் வந்து கால் பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெகத்தை வந்து நகை இருக்கிற நெயில் அதை சரி பண்ணுறது. அது இல்லாமல் கிராக் இருக்கும், அந்த குதிக்கால் இருக்குல்ல, குதிக்கால் வெடிப்பு இருக்கும், அதை வந்து சரி பண்ணுறது, இது மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். ஸோ இது வந்து அக்குபஞ்சருடைய சிறப்பு தன்மை தான். இந்த காஸ்மெட்டிக் அக்குபஞ்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நேசம் இன்ஸ்டியூட்டில் வந்து நாங்கள் வந்து காஸ்மெட்டிக் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லித்தரோம். இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பியூட்டிஷியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க படிக்கலாம். இப்போ சாதாரண வீட்டில் வந்து மகளிர் இருந்தாங்கன்னா அவங்க அதை அவங்க இதை கற்றுக்கிட்டு ஈஸியாக வந்து அதை அவங்க நல்ல ஒரு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ இந்த காஸ்மெட்டிக் அக்குபஞ்சரில் வந்து இந்த மேடம் வந்து நம்ம டிவி கிளினிக் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த I mean eyebrow correction, nose கரெக்ஷனும் வந்து பண்ணியிருக்கோம். அதை பற்றி ஃபீட்பேக் வந்து இந்த மேடமே சொல்லுவாங்க.
வணக்கம். உலகம் எங்கும் இருக்க நேசம் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் சார்ட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முறை சிட்டிங் எடுத்திருப்பேன். எனக்கு இப்போ ஐப்ரோ, நோட்ஸ், டீத் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னா என்னை இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இவ்வளவு சடனாக இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்? அந்த அளவுக்கு அடுத்தவங்க பார்க்குற அளவுக்கு எனக்கு வந்து அந்த ஐப்ரோ, நோட்ஸு, டீத்தெல்லாம் நல்லா இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி உங்களுக்கு இது இதெல்லாம் நம்மளுக்கு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பியூட்டி பார்லருக்கெல்லாம் போய் நிறைய காசெல்லாம் செலவு பண்ணாமல் இயற்கையான முறையில் நல்ல நீங்கள் நினச்ச நீங்கள் என்ன ஷேப்பில் வரணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமாக உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும். நீங்கள் வாங்க, நன்மை பெறும். வணக்கம்.
நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பற்றி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.